இந்த ஸ்கேனை கடகடன்னு பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்டு அடுத்த ஸ்கேனையும் நான் கட அதே நேரத்தில் ஒரு நாலு ஸ்கேன் அஞ்சு ஸ்கேன் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ இதை நான் கண்டுபிடிச்சதுனால நார்மலாக வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு கிட்னிங்கிறது லிவரை விட கலர் கம்மியாக இருக்கணும். இப்போ இந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைக்கு மரபணு பரிசோதனை பண்ணி பார்த்தப்ப இந்த குழந்தைக்கு கிட்னியில் ஒரு பெரிய வணக்கம். உங்கள் ஸ்கேன் டாக்டர் ஸ்கேனில் எதோ இருக்குன்னு சொல்லி தேவையில்லாமல் என்கிட்ட காசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. நார்மலாக வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு கிட்னிங்கிறது லிவரை விட கலர் கம்மியாக இருக்கணும். இப்போ இந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லிவரை விட கிட்னியோட கலர் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை நான் பார்த்துட்டேன் ஸ்கேனில் அப்படின்னா நான் இன்னும் பல விஷயங்களை ஸ்கேனில் நோட் பண்ணணும். கிட்னிலாம் வெளியே வர டியூப் எப்படி இருக்குது, கிட்னிக்குள்ளே நீர் தேக்கம் எவ்வளோ இருக்குது, யூரினரி பிளாடர் எப்படி இருக்குது, குழந்தைய சுற்றி இருக்க நீர் எப்படி இருக்குது, இன்னும் பல விஷயங்களை நோட் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் மென்ஷன் பண்ணணும் ரிப்போர்ட்டில். இப்போ இதை நான் கண்டுக்காமையே விட்டுட்டேன் அப்படின்னா என்னை யாருமே வந்து கேட்க போகிறதே கிடையாது, இப்படி இருந்துச்சா இல்லையான்னு யாருக்கும் தெரிய போகிறதும் கிடையாது. இந்த குழந்தைக்கு மரபணு பரிசோதனை பண்ணி பார்த்தப்ப பத்து வயசுக்குள்ளேயே பேர்னா ஃபெயிலியர் ஆகி இதுக்கு ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் கிட்னியே மாற்றும் சிகிச்சையே தேவைப்படும், இல்லைனா குழந்தை இறந்து போகிறதுக்கும் வயசு இருக்குது. ஸோ பத்து வருஷம் கழித்து இந்த அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயத்தை நான் வந்து வயிற்றுக்குள்ளே வச்சு கண்டுபிடிச்சிக்க முடியும்னு தெரிய போகிறதில்ல, யாரும் என்கிட்ட வந்து கேள்வி கேட்க போகிறதும் இல்லை. இப்போ நான் இதை கண்டுக்காமல் விட்டேன் அப்படின்னா என்ன, இந்த ஸ்கேனை கடகடன்னு பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்டு அடுத்த ஸ்கேனையும் நான் கட அதே நேரத்தில் ஒரு நாலு ஸ்கேன் அஞ்சு ஸ்கேன் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ இதை நான் கண்டுபிடிச்சதுனால இன்னும் அதிக விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இதை பத்து நிமிஷம் முடிக்க முடியாது, இந்த ஸ்கேனை முடிக்க ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ எனக்கு ஆனால் இவங்க பத்து நிமிஷம் பார்க்க வேண்டிய ஸ்கேனை ஒரு மணி நேரம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா காசு எதுவும் தரப்போகிறது கிடையாது. ஸோ இதை கண்டுபிடிச்சனால எனக்கு லாஸ் தான் அதிகமே தவிர இதனால் எந்த கெயினுமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு பத்து வயசு வரைக்கும் ஒரு குழந்தைய வளர்த்துட்டு அதுக்கு லிவர் ஃபெயிலியர் இல்லை ரீனல் ஃபெயிலியர் அப்படிங்கும் போது அந்த குடும்பமே வந்து அந்த பத்து வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். பாதிப்பாக இருக்கட்டும், ஒரு குழந்தைய இழக்கிற பாதிப்பாக இருக்கட்டும், எவ்வளோ அதிகமாக இருக்கணும் உங்களால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியும். ஸோ ஒரு ஸ்கேன் டாக்டர் வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறது அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக இல்லை, உங்களை காப்பாற்றுறதுக்காக, உங்கள் குழந்தைய காப்பாற்றுறதுக்காக தான். இதே வந்து உதட்டில் ஒரு பிளவு இருக்குது, கை இல்லை கால் இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சா அது எங்களையும் காப்பாற்றிக்க உங்களையும் காப்பாற்றிக்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க விஷயங்கள், கிட்னியில் ஒரு சின்ன மாறுதல் இருக்குது, மூளையில் சின்ன மாறுதல் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு காரணமே இது பேர்னா சரியாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பிரச்சனையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியே பிரச்சனை அப்படின்னா மரபணுவோடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா அதை சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வயிற்றுக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குரிய செலவுகளை நம்ம அதுக்கு செலவு பண்ணலாமா வேணாமா, இதை செ செலவு பண்ணி நம்மளால் பார்க்க முடியுமா, அப்படி பார்க்க முடியும்னா எங்கே வச்சு பார்க்கணும், எந்த ஹாஸ்பிட்டல் எந்த ஊருக்கு போகணுங்கிறதெல்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ண முடியும். அதுக்காக தான் உங்களுக்கு முன்கூட்டியே இந்த இன்ஃபர்மேஷனை சொல்கிறது.
ஸோ இப்போவும் இல்லை இது வந்து காசுக்காக தான் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டுபிடிக்க போகிற டாக்டர்ஸ் வந்து சரி எதுக்குடா இதை தேவையில்லாமல் சொல்லி நம்ம காசு பிடுங்குற டாக்டர்னு பேரையும் வாங்கி பேரையும் கெடுத்துக்கிட்டு அப்படின்னு கண்டுபிடிக்காமல் விட்டுருவாங்க. அப்படி கண்டுபிடிக்காமல் விடுறதுனால அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. பத்து நிமிஷத்தில் அடுத்தடுத்த ஸ்கேனை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். பாதிப்பு என்னமோ உங்களுக்கு தான். நன்றி.